ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. முருகுசெறி குழலவிழ முலை உலக மழ நிலவு முறுவல் தர விரகமழ அனுராகம் முதிரவச மரவிதறி எழுகை வலை கலகலன முகநிலவு குருவயர்வு துளி வீச அருமதுர மொழி பதற இதழமுது பருகி மிக அகமகிழ இரு கயல்கள் குழையேற அமளி படு மமளி மலரணையின் மிசை துயிலுகினும் மலர்கமல மலரடியை மறவேனே. நிருதனோடு வருவரியும் அடுகரியும் ரத நிறையும் நெருநெரண முறியவிடும் வடிவேலா நிகழகல சகல குரு நிருபகுரு பரகுமர நெடிய நெடு ககன முகடுரை ஓனே. வருமருவி நவமணிகள் மலர்கமுகின் மிசை சிதற மதுவினிரை பெருவகுளி மலை மீதே வளர்குறவர் சிறுமி இரு வளர்தனமும் இரு புயமும் மருவி மகிழ் பழனி வரும் பெருமாளே. மருவி மகிழ் பழனி வரும் பெருமாளே. மருவி மகிழ் பழனி வரும் பெருமாளே.